பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது. அண்மையில் நடந்து முடிந்திருக்கும் மாநிலங்களவைக்கான தேர்தலில் 15 மாநிலங்களில் இருந்து 56 எம்பிக்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் சேர்த்து 225 மாநிலங்களவை உறுப்பினர்களின் வேட்பு மனுக்களை ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கமும் தேசிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பும் இணைந்து ஆய்வு செய்தன. அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது. வீடியோ 2. மாநிலங்களவையில் மொத்தம் உள்ள 233 உறுப்பினர்களில் மகாராஷ்டிரம், ஜம்மு காஷ்மீரின் காலியாக உள்ள 5 இடங்கள், தகவல் கிடைக்காத உறுப்பினர்கள் என்று 8 எம்பிகள் நீங்கலாக ஏனைய 225 எம்பிக்களின் வேட்பு மனுக்கள் அவர்களால் ஆய்வு செய்யப்பட்டன. அவர்களில் 31 பேருக்கு 14% 100 கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் உள்ளன. மாநிலங்களவை எம்பிக்களின் சராசரி சொத்து மதிப்பு ரூபாய் 87.12 கோடி. பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது. கோடீஸ்வரராக இருப்பது இருக்கட்டும், கோடீஸ்வரர்களாக இருப்பது இருக்கட்டும், அவர்களில் பெரும்பாலோர் குற்றப்பின்னணி கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. 225 மாநிலங்களவை உறுப்பினர்களில் 75 பேர், 33% பேர் மீது குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இதை அவர்களே தங்களது வேட்பு மனுக்களில் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் 40 பேர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட தீவிரமான குற்றவியல் வழக்குகள் உள்ளன. பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது. 2 உறுப்பினர்கள் தங்களுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டத்தின் 302ஆம் பிரிவின் கீழ் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். பாஜகவில் 11 பேர், காங்கிரஸில் 9 பேர், திரிணாமுல் காங்கிரஸில் 3 பேர், ராஷ்டிரிய ஜனதாதளத்தில் 2 பேர், மார்க்சிஸ்ட் கட்சியில் 2 பேர், YSR காங்கிரஸில் 3 பேர், ஆம் ஆத்மியில் ஒருவர், திமுகவை சேர்ந்தவர் ஒருவர் கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட கடுமையான வழக்குகளை பின்னணியாக கொண்டவர்கள். பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது.
மாநிலங்கள் அவையில் தான் இப்படி என்று நினைத்துவிட வேண்டாம். மாநிலங்கள் அவையில் தான் இப்படி என்று நினைத்துவிட வேண்டாம். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் மக்களவையின் நிலையும் இதுதான். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் மக்களவையின் நிலையும் இதுதான். நிறைவடைய இருக்கும் 17வது மக்களவையின் 539 உறுப்பினர்களில் 233 பேர் 43% குற்ற வழக்குகளை எதிர்கொள்பவர்கள். 2014இல் 16வது மக்களவையில் 26% ஆக இருந்த குற்ற பின்னணி 2019இல் 43% ஆக அதிகரித்தது. வரவிருக்கும் 2024இல் இது அதிகரிக்குமே தவிர குறையாது என்பது நிச்சயம். பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல்! வாக்காளர்களை தினமணி எச்சரிக்கிறது. 17வது மக்களவையின் குற்ற பின்னணி கொண்ட 233 எம்பிக்களில் 116 பேர் 39%, பாஜகவை சேர்ந்தவர்கள் 29 பேர் 57%, காங்கிரஸ் 13 பேர் 81%, ஐக்கிய ஜனதா தளம் 10 பேர் 43%, திமுக 9 பேர் 41%, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகளை சேர்ந்தவர்கள். அவர்கள் மீதான வழக்குகளில் 29 வழக்குகள் பாலியல் வன்கொடுமை, கொலை, கொலை முயற்சி, மகளிருக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்புடையவை என்பதையும் பார்க்க வேண்டும்.